NLC நிறுவனத்தின் மூன்றாவது நிலக்கரி சுரங்கம் அமைக்க வேண்டும் என மத்திய அரசும் தமிழக திமுக அரசும் திட்டமிட்டிருக்கின்றார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த திட்டத்தை எதிர்த்து வருகிறது. சமீபத்தில் இந்த திட்டம், அதாவது NLC நிறுவனத்தில் முதலாவது சுரங்கம், பிறகு 1A என்று அதில் ஒரு விரிவாக்கம், அடுத்தது இரண்டாவது சுரங்கம், அது அந்த சுரங்கத்திற்கு நிலத்தை கையகப்படுத்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது NLCக்கு மூன்றாவது சுரங்கம் அமைக்க வேண்டும் என NLC நிர்வாகம் அவர்களுக்குள் அனுமதி அளித்து, அவர்களுடைய ஜெனரல் பாடியிலே அனுமதி அளித்து, அவருடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியில அதற்கு 3500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து எப்படியாவது மூன்றாவது நிலக்கரி சுரங்கத்திற்கு இன்றே 12,500 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என திட்டமிட்டு இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள் கடந்த ஆண்டு. இப்பொழுது இந்த அனுமதி திமுக மாநில அரசு திமுக அரசிடம் இருக்கிறது, முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் இருக்கிறது. அவர் அனுமதி கொடுத்தால் அடுத்த நாள் நீங்கள் எல்லாம் அப்புறப்படுத்தப்படுவீர்கள். அடுத்த நாள். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். திட்டம் வரக்கூடாது, மூன்றாவது சுரங்கமே அமைக்கக்கூடாது, மூன்றாவது சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும், மத்திய அரசு அறிவிக்க வேண்டும், இங்கே நிர்வாகம் அறிவிக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த மூன்றாவது சுரங்கம் வரக்கூடாது. ரெண்டு சுரங்கத்தை தொடங்கி இந்த மண்ணையும் மக்களையும் நாசப்படுத்திட்டாங்க NLC. NLC நிறுவனம் 1956 அப்போதான் அடிக்கல் நாட்டப்பட்டு 66லிருந்து இயங்கிட்டு இருக்கு.
இவ்வளோ காலமா கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி அந்த நிலத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க. நிலக்கரி எடுக்கணும்னா நிலத்துல இருக்க மேல் மண்ணை எல்லாத்தையும் எடுத்து 20 அடி, 30 அடி, 50 அடி, 100 அடி மண்ணை எடுத்து அதுக்கு கீழே இருக்கிற பழுப்பு நிலக்கரி எடுத்து அதை எரிச்சு சாம்பலாக்கி அதுல மின்சாரம் தயாரிக்கிறாங்க. இந்த முறை என்பது அந்த காலத்து முறை. நிலத்தடி நீர் உறிஞ்சி எடுத்து மண்ணையும் நாசப்படுத்திட்டு நிலக்கரி எடுத்து அதை எரிச்சு சாம்பலாக்கி மின்சாரம் தயாரித்து பழைய காலத்து மாடல். இப்போ புதுசா நிறைய வந்திருக்கு. அந்த நிலத்தடி நீர் எடுக்க தேவையில்லை, மண்ணை எடுக்க தேவையில்லை, ஒண்ணுமே தேவையில்லை. மின்சாரம் தயாரித்து சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் வருது, தண்ணியிலிருந்து மின்சாரம் வருது, கடல்ல இருந்து மின்சாரம் வருது, காத்துல இருந்து மின்சாரம் வருது. தமிழ்நாட்டுல மின் தேவைகள் 18,000 மெகாவாட். தமிழ்நாட்டுல இன்னைக்கு மின் உற்பத்தி 36,000 மெகாவாட். இன்னைக்கு சாதாரணமாவே தேவைக்கு விட 2 மடங்கு அதிக கரண்ட் தயாரிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. சரி, இதுக்கு மேல எதுக்கு உனக்கு இந்த நிலத்தை எடுத்துக்கிட்டு அதுல இருந்து நிலக்கரியை எடுத்து அதுல எரிச்சு எதுக்கு மின்சாரம் தயாரிக்கணும்? தேவைன்னா சரி, 50 ஆண்டுகளுக்கு முன்பு தேவைப்பட்டது, அப்ப பரவாயில்ல. இன்னைக்கு தேவையில்லை. தேவையில்லாத நேரத்துல இந்த மண்ணெல்லாம் பார்த்தது, இந்த மண்ணு முப்போகம் விளைகிறது மண்ணு, 3 போகம் நெல்லு, நெல்லு மட்டும் 3 போகம், பக்கத்துல வாழை, கரும்பு, தென்னை எல்லாருக்கும் சுத்தி இருக்குது. இந்த மண்ணை அழிச்சிட்டு அப்புறம் நீங்க எங்க போவீங்க, நான் எங்க போவேன்? நானுன்னா என்னை போன்ற சென்னையில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் சோறுக்கு எங்க போவோம்? நீங்க தான் எங்களுக்கு சோறு கொடுக்குறீங்க, சோறு போடுறீங்க, நெல்லு பயிரிடுறீங்க. சென்னையில கிட்டத்தட்ட 1 கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்த மண்ணை நம்ம அழிச்சிட்டோம்னா சோறு யாரு போடுறது? எங்கேயாவது பக்கத்துல ஆந்திராவில போய் பிச்சை எடுக்க போறோமா? இல்ல கேரளாவில போய் பிச்சை எடுக்க போறோமா? இல்ல வெளிநாட்டுல கம்போடியா, தாய்லாந்து, லாவோஸ் அது போன்ற நாடுகள்ல இருந்து நெல் இறக்குமதி பண்ண போறோமா? அரிசி இறக்குமதி பண்ண போறோமா? இருக்கிற மண்ணை காப்பாத்தி அதுல விவசாயம் செய்து அதுக்கு சோறு போடணும். ஏன்னா இந்த மண்ணு உங்க பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்து முப்பாட்டன் காலத்துல இருந்து காலங்காலமா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணு நமக்கு உணவளித்துக் கொண்டிருக்கின்ற மண். இந்த மண்ணு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பிறகும் நமக்கு உணவளிக்க வேண்டும். இப்ப நம்ம மட்டும் சுயநலவாதிகளா? நம்ம காலத்துல நம்ம மட்டும் அனுபவிச்சுட்டு இந்த மண்ணை அழிச்சிட்டு போனா நம்ம சந்ததியினர்கள் அவங்க எதுல வாழ்வாங்க, எங்க வாழ்வாங்க, எங்க சாப்பிடுவாங்க, எங்க இருப்பாங்க?
எங்க இருப்பாங்க? அப்புறம் நம்ம வந்து எறும்பூர்னா உன் அடையாளம் இதுதான், உன் கோயில் இங்கதான் இருக்குது, உன் முன்னோர்களுடைய சமாதி இங்கதான் இருக்கு, சுடுகாடு இங்கதான் இருக்குது, உன் பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடம் இங்கதான் இருக்கு, உன் வீடு இங்க இருக்குது. நாளைக்கு உன் பிள்ளைங்க எந்த ஒரு அடையாளமா சொல்லுவாங்க? சொல்லுவாங்க. அப்ப நாளைக்கு இந்த நிலக்கரி சுரங்கம் வந்துடுச்சுன்னா எந்த அடையாளம் வச்சு சொல்ல போற? எறும்பூர் இல்லைன்னா என்எல்சி நிர்வாகம் நிலக்கரி சுரங்கம் எடுத்துடுச்சுன்னா என்ன அடையாளம் உங்களுக்கு? ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான். அப்போ இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கணும். எதுக்கு நான் வந்திருக்கிறேன்? 26 கிராமம், 26 கிராமத்தை காப்பாற்றுவது என்னுடைய வேலை. அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். உங்க கிராமம் 26 கிராமம், 12,500 ஏக்கர், 12,500 ஏக்கரும் நெல்லு கொடுக்கிற மண்ணு. நெல்லு இது சும்மா கரம்பா இல்ல, அது நெல்லு கொடுக்கிற மண்ணு. 3 போகம். இந்த மோசடி செய்கின்ற என்எல்சி, இதற்கு ஆதரவு கொடுக்கின்ற திமுக, முதலமைச்சர் ஸ்டாலின். இங்க இருக்கிற 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு அமைச்சர் வேளாண் துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர் என்ன செய்யணும்? அவர் வேலை என்ன? விவசாயிகளை பாதுகாக்கணும், விவசாய மண்ணை பாதுகாக்கணும், விவசாயத்தை மேம்படுத்தணும். ஆனா அவர் என்ன பண்றாரு? உங்களெல்லாம் துன்புறுத்தி அச்சுறுத்தி போலீஸை வர வச்சு காவல்துறையில இருந்து அதிகாரிகளை துன்புறுத்தி ஒரு பக்கம் பயம்படுத்துறான், இன்னொரு பக்கம் ஆசை காட்டுறான். என்னன்னு, அவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறேன், 5 லட்சம் கொடுக்குறேன், வேலை கொடுக்குறேன். என்ன வேலை? டெம்பரரி வேலை, டெம்பரரி வேலை. பெர்மனன்ட் வேலை ஒருத்தவனுக்கும் கிடைக்காது. டெம்பரரி வேலை, டெம்பரரி வேலை 11 மாசம் தொட்டி விட்டுடுவோம். நீ நிலத்தை கொடுத்தீங்கன்னா உனக்கு கொடுக்குற காசு நீ ஒரு வருஷம் 6 மாசத்துல உன் வீட்டுக்காரன் குடிச்சு முடிச்சுடுவோம். உன் புள்ள கொஞ்சம் பிடிங்கிப்பான், உன் பொண்ணு கொஞ்சம் கொடுக்கணும். அப்புறம் அடுத்த வருஷம் என்ன பண்ணுவேன்? வள்ளலார் மையத்துல போய் சாப்பிடணும். சாப்பாடு போடுவாங்க அங்க, சாப்பிடணும், அவ்வளவுதான். அப்ப நம்ம அடையாளத்தை தொலைச்சிக்கிட்டு, வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு, மண்ணை தொலைச்சிக்கிட்டு, எல்லாத்தையும் தொலைச்சிக்கிட்டு. அதனால இது நிச்சயமா நடக்காது. அப்படி ஒரு சில பேர் ஆசைப்பட்டு எனக்கு வேலை கிடைக்குது, எனக்கு பணம் கிடைக்குது, நிலத்துக்கு பணம் கிடைக்குதுன்னா நான் விட மாட்டேன். நான் விட போறது கிடையாது. ஏன்னா இது சோறு போடுற மண். இந்த மண்ணை அழிக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அது எந்த கம்பெனி இருந்தாலும் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, இது நமக்கு சோறு போடுற மண்ணை அழிக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடைக்காது. இதுல ஏன் நான் மறுபடியும் சொல்றேன்னா, இதற்கு முழு காரணம் யார் தெரியுமா அம்மா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் தான் இதுக்கு காரணமே.
நானும் டெல்டா காரன்னு சொன்ன முதலமைச்சர் அவருக்கு என்னன்னா, தஞ்சாவூர் பக்கத்துல இதே போன்ற ஒரு நிலக்கரி சுரங்கம் எடுக்க திட்டமிட்டாங்க. உடனே கோவம் வந்துடுச்சு ஸ்டாலினுக்கு. சட்டசபையில சொல்ற, நானும் டெல்டாக்காரன், டெல்டாக்காரன் நான் தான், அப்போ அங்க நிலக்கரி எடுக்க, நிலக்கரி சுரங்கம் எடுக்க நான் விட மாட்டேன். யாரு? அவர் ஊர்ல. அப்போ உன் ஊர்ல எடுக்கலாமா? நீ இலக்காரமா? அவங்க எல்லாம் ஒஸ்தி, நீ அப்ப என்ன நடக்குது? நீ மட்டும் அவங்க ஒஸ்தி. இதே ஸ்டாலின் மதுரையில ஒரு 2500 ஏக்கர்ல டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்கிறதுக்கு திட்டமிட்டாங்க. நான் தான் போனேன். அதுக்கும் முதல் முதல் நான் தான் போனேன். நான் போய் அங்க போராட்டம் செஞ்சு அறிவிச்சு அறிக்கையெல்லாம் விட்டு நான் வந்து போராடுவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் மத்தவங்களாம் வந்தாங்க. அதையும் தடுத்து நிறுத்தினவன் இந்த அன்புமணி தான். ஆனா அதுக்கு பேர் வாங்கிட்டார் ஸ்டாலின். என்ன நான் முதலமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த டங்ஸ்டன் மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் வரவிட மாட்டேன். ஆனா இங்க எறும்பூர்ல வரலாம். யாருக்கு? ஸ்டாலினுக்கு. இங்க எறும்பூர்ல வந்துடலாம், புவனகிரியில வரலாம், சேத்தியாத்தோப்புல வரலாம், கடலூர்ல வரலாம், வீராணத்துல வரலாம், கரிவேட்டியில வரலாம், இங்க வந்துடலாம். ஆனா தஞ்சாவூர்ல வரக்கூடாது, மதுரையில வரக்கூடாது. அப்போ இவர் எதுக்குமா முதலமைச்சரா இருக்கிறாரு? முதலமைச்சரா இருக்கிறது எந்த தகுதி இருக்கு இவருக்கு? தமிழ்நாட்டுள்ள ஒரு அத்தனை மக்களும் ஒன்றுதான், ஒன்னாதானே பார்க்கணும். நீ மதுரை வேற மாதிரி பாக்குற, தஞ்சாவூர் வேற மாதிரி பாக்குற, கடலூர் ஏன் வேற மாதிரி பாக்குற? இந்த கடலூர் மக்கள் ஓட்டு மட்டும் வேணும், தேர்தல் வந்துருச்சு ஓட்டு மட்டும் வாங்குவாங்க. ஆனா உங்களை அழிச்சு, அடையாளத்தை அழிச்சு, மண்ணை அழிச்சு, இந்த நிலக்கரி எரிக்கிறாங்கல்ல, நிலக்கரிய எரிச்சு என்ன ஆகும் தெரியுமா? இந்த சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குல்ல, இப்பவே ஆஸ்மா வந்துடும். போக போக நுரையீரல், நான் டாக்டர் எனக்கு தெரியுது, அந்த துகள்கள் இருக்கு காத்துல, இது கண்ணுக்கு தெரியாது. அது சுவாசிச்சு சுவாசிச்சு சுவாசிச்சுட்டு நுரையீரல படிஞ்சு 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 10 வயசு 12 வயசுல ஆஸ்மா, மூச்சு திணறல். 30 வயசுல கேன்சர் வந்துடும், லங் கேன்சர். இது மட்டும் இல்ல, காத்துல மட்டும் இல்ல, தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி தண்ணி இப்ப உப்பு நீர் எவ்வளவு சுவையா இருக்கும் இந்த பகுதியில தண்ணி. உப்பு நீர் ஏன் நிலக்கரி சுரங்கன்னா இவ்வளோ பெரிய பம்பு, பெரிய பெரிய பம்பு, அப்படியே தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி, அந்த தண்ணியை உறிஞ்சாதான் அவன் நிலக்கரி எடுக்க முடியும். தண்ணியை உறிஞ்சி உறிஞ்சி எடுத்து எங்க அனுப்புறான்? கடலுக்கு அனுப்புறான். படுபாவி கடலுக்கு அனுப்புறான். இந்த தண்ணியெல்லாம் எப்படி தண்ணி விவசாயத்துக்கு தேவை ரெண்டு, ஒண்ணு மண்ணு, ரெண்டு தண்ணி. ரெண்டுத்தையும் அழிச்சா என்ன ஆகுது?
எல்லாம் அழிஞ்சு போச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் நிறைய இருக்கு. நீங்க சாயங்காலம் வாங்க, நெய்வேலியில அந்த பக்கம் நான் பேச போறேன், எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. சுத்தி இருக்கிற 26 கிராம மக்கள் வாங்க, அங்க எல்லாம் வாங்க, கூட்டிட்டு உங்களுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நீங்க சொல்லுங்க, நீங்க எதிர்க்கணும். போராட்டம் பண்ணுனா நான் தயார். நான் தனியா நான் போராட்டம் பண்ணதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா தான் இவங்களுக்கு பயம் வரும். நீங்க எல்லாம் ஒரு முடிவு பண்ணுங்க. 26 கிராம மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க, திமுகவுக்கு ஒரு ஓட்டு நாங்க போட மாட்டோம்னு ஒரு முடிவு நீங்க இன்னைக்கு எடுங்க. இல்ல ஒன்னு சொல்லமா, நீ போட மாட்ட. இந்த 26 கிராம மக்கள் பேனர் வைப்பா மகேஷ, ஒரு பேனர் வை. 26 கிராமத்தை நாளையில இருந்து போகதான் உனக்கு வேலை. 26 கிராமத்துக்கு நாளையில இருந்து போயிட்டு வெளியில பேனர், இங்கு திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட விழாது. ஏன்னா முதலமைச்சர் அறிவிக்கிட்டோம், முதலமைச்சர் அறிவிக்கிட்டோம். ஏன்னா இன்னைக்கு அவர்கிட்ட தான் இன்னைக்கு ஃபைல் வந்திருக்கு. மத்திய அரசு அங்கிருந்து முதலமைச்சர் ஃபைல் வந்திருக்கு. அவர் கையெழுத்து போட்டார்னா நிலக்கரி சுரங்கத்துக்கு 12,500 ஏக்கர் எடுத்துருவாங்க. ஆனா அப்பயும் எடுக்க நான் விட போறது கிடையாது, அது வேற. ஆனாலும் நீங்க இந்த முடிவெடுங்க, இந்த 26 கிராமத்தும் யாரும் திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட நாங்க போட மாட்டோம்னு ஒரு முடிவெடுத்தா ஆட்டோமேட்டிக்கா வந்தாங்க. அதான் சொல்றேன், இந்த முடிவை நீங்க எடுங்க, எல்லா கிராமத்துக்கும் சொல்லுங்க. அப்பதான் உங்களுடைய அடையாளம், உங்களுடைய ஊரு அடையாளம் எல்லாம் கிடைக்கும். அதான் இதெல்லாம் இந்த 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 விவசாய நிலத்துல ஒரு வருஷத்துக்கு நீ 50-60 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம். ஆனா அவன் கொடுக்கறது 10 லட்சம் 15 லட்சம். இதெல்லாம் நிறைய இருக்குது. இன்னைக்கு சாயங்காலம் எல்லாம் வாங்க, அங்க நெய்வேலி பக்கத்துல வாங்க, அங்க பொதுக்கூட்டம் நடக்குது. எல்லாம் நடைப்பயணத்துல கலந்துக்குங்க. எல்லாம் இந்த 26 ஊர்ல இருந்து வந்து உங்க ஊரை காப்பாத்தணும்னா வாங்க, என் பின்னாடி வாங்க. ஏன்னா இதே மாதிரிதான் ஒரு திட்டம், பெட்ரோ கெமிக்கல் மண்டலம்னு ஒரு திட்டம். எங்க கடலூர் மாவட்டத்துல 20 கிராமம். நம்ம வந்து கொள்ளிடம் ஆத்து இருக்குல்ல, கொள்ளிடம் ஆத்து வடக்குல 20 கிராமம், கொள்ளிடம் ஆத்து தெற்குல 25 கிராமம் சீர்காழி ஒன்றியத்துல. இந்த ரெண்டு ஒன்றி பரங்கிப்பேட்டை அங்க 20 கிராமம், சீர்காழியில 25 கிராமம், 45 கிராமத்தை அழிச்சு மக்களை அப்புறப்படுத்தி பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் கொண்டு வர திட்டமிட்டாங்க இதே திமுக தான். அப்போ நான் தனியா போனேன். தனியா நானா நம்ம மட்டும்தான், பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இப்ப மகேஷ் ஏற்பாடு பண்ணி இந்த பக்கத்துல ஏற்பாடு பண்ணி ஒவ்வொரு கிராமமா நான் போனேன். கிராம மக்கள் ஒட்டுமொத்தமா என் பின்னாடி வந்தாங்க. 45 கிராம மக்கள் வந்தாங்க. நான் போராட்டம் பண்ண, ஆர்ப்பாட்டம் பண்ண, அழுத்தம் கொடுத்தேன், எல்லாம் பண்ணி அதன் பிறகு அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க.
இது செய்யணும்னா நீங்க எல்லாம் வாங்கினா இங்க ஓட்டுக்காக வரலமா, நான் ஓட்டுக்காகவோ இதற்கெல்லாம் வரலன்னா எனக்கு சோறு வேணும், உங்க சோறு எனக்கு வேணும். என்னை போன்ற கோடிக்கணக்கான தமிழர்கள், தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு உங்க சோறு வேணும். இங்க அதனாலதான் இங்க நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். காலம் எனக்கு மட்டும் இல்ல, பிற்காலத்துல அடுத்த 1000 வருஷம் இந்த மண்ணுல நெல்லு விளையணும், வரணும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதனால இதெல்லாம் நீங்கள் மனதிலே ஏற்றி நிச்சயமாக எல்லாம் ஒன்னா வாங்க. ஒன்னா வந்தாதான் நம்ம பலத்தை காமிக்கணும். மறுபடியும் சொல்றேன், இந்த 26 கிராமமும் ஒரு முடிவெடுங்க, தீர்மானம் போடுங்க. என்னன்னு, திமுகவுக்கு இங்க வேலை கிடையாது, திமுக காரங்க யாரும் உள்ள வராதீங்க, திமுகவுக்கு யாரும் ஓட்டு கிடையாது. அப்படி சொன்னா ஆட்டோமேட்டிக்கா முதலமைச்சர் அறிவிப்பார், இல்லைன்னு சொல்லுவார். அதெல்லாம் அதனால அது வேற சொல்றேன். அதனால இதெல்லாம் நீங்கள் நினைச்சு பாருங்க. இது வேற, இது அடுத்தது வேற பிரச்சனை. நெல்லை எடுத்து போய் நீங்க அங்க இந்த சென்டர்ல போய் கொடுத்து அவன் லஞ்சம் 50 ரூபா 60 ரூபா 70 ரூபா ஒரு மூட்டைக்கு வாங்குறது. அந்த 40 கிலோ மூட்டையை 38 கிலோ தான் கணக்கு காமிக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு குவிண்டால 100 கிலோ, ஒரு குவிண்டால் நெல்லுக்கு அவன் கொடுக்குறது 2500 கொடுக்குறான். ஆனா 3500 கொடுத்தாதான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அது 2500 கொடுத்துட்டு எவ்வளவு தெரியுமா அவன் லஞ்சம் எடுத்துக்கிறான்? 275 ரூபாய். ஒரு 100 கிலோவுக்கு 275 ரூபாய் அவன் லஞ்சம் வாங்குறான். லஞ்சம் எப்படி வாங்குறான்னா, ஒரு மூட்டைக்கு, ஒரு மூட்டைனா 40 கிலோ மூட்டை, ஒரு கிலோ மூட்டைக்கு 60 ரூபா வாங்குறான். ஒரு குவிண்டால்னா 100 கிலோ, 2.5 மூட்டை, 2.5 மூட்டைக்கு அப்பனா 150 ரூபாய். ஒரு மூட்டைக்கு 60 ரூபானா 2.5 மூட்டைக்கு 150 ரூபாய். இது இல்லாம ஒரு மூட்டை 40 கிலோவுக்கு 38 கிலோ தான் கணக்கு காமிக்கிறான். ஒரு மூட்டைக்கு 2 கிலோ எடுத்துக்கிறான். அப்ப 2.5 மூட்டைக்கு 5 கிலோ எடுத்துக்கிறான். ஒரு கிலோ 25 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 125 ரூபாய், 150 ரூபா, 125 ரூபாய், 275 ரூபாய் ஒரு குவிண்டால 100 கிலோக்கு அவன் கொள்ளடிக்கிறான். இது எல்லாத்துக்கும் போதுமா அந்த காசு? மேல இருந்து கீழே வரைக்கும் போதும். மேலனா எங்க உச்சத்துல இருக்குது, அமைச்சர்ல இருந்து, அமைச்சர் பெருமக்கள்ல இருந்து, அதிகாரியில இருந்து, எல்லா அதிகாரிகளும் கீழ்மட்ட அதிகாரிகள் எல்லாத்துக்கும் இந்த பணத்தை பங்கிட்டுறாங்க. நீங்க இதே மாதிரி மழையில போய் முளைச்சு போன பயிர், இந்த ஹியூமிடிட்டி அதிகமா இருக்குது, இந்த ஈரப்பதம் அதிகமா இருக்குன்னா இந்த ரிஜெக்ட் பண்ணி குறைச்சி கிரிச்சி உங்களை லோல் பட வைக்கிறாங்க விவசாயிகளை. இதெல்லாம் இன்னும் அடுத்தது. ஆனா நீங்க வந்திருக்கிறது காரணம் இந்த NLC நிறுவனம் போய் வேலையை பூட்டிட்டு போவாங்க. வேலை உங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சு.
உங்களுடைய பயன்பாடு முடிஞ்சு போச்சு. உங்க தேவைகள் தேவையில்லை. இப்ப இன்னைக்கு எல்லாருக்கும் தனியா மின்சாரம் எல்லாம் வந்துடுச்சு. உங்களுடைய மின்சாரம் தேவையில்லை, தேவையில்லை. அப்படி மின்சாரம் தயாரிக்கிறேன்னா நீங்க நிலக்கரி இறக்குமதி பண்ணி நீங்க இந்த மாதிரி தயாரிச்சுப்போங்க. அதுவும் வேண்டாம். அதுவும் எரிச்சலாதான் இங்க தெர்மல்ல இருந்து இந்த தூள்கள்லாம் வருது. அதுல மண்ணை விட்டுடுங்க. இனி எந்த மண்ணையும் எடுக்கக்கூடாது. முதலமைச்சர் தான் இதற்கு காரணம். அதற்கு நீங்கள் எல்லோரும் வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகின்றேன்.